ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது மீன ராசி தொழில் வளர்ச்சி ஏற்பட எளிய வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இதே நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் நம்முடைய செல் நம்பர் இருக்குது. அதை ஃபோன் கால் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து வெளியூரில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி காலபுருஷன் தத்துவத்தைப்படி பன்னெண்டாம் ராசி தான் மீன ராசி. அது நீர் தத்துவத்தை குறிக்கும். அந்த ராசியின் அதிபதியான குரு பகவான். அந்த வீட்டில் மூன்று நட்சத்திரம் இயங்கும். பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் இந்த மீன ராசி. அந்த வீட்டின் அதிபதியான குரு பகவான். நீங்க குரு பகவான் இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த ராசிநாதன் பலம் பெறும், நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ குரு பகவானை இயக்க இயக்க நமக்கு வந்து வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அப்ப அந்த குரு பகவான்கிறது கோயில் வழிபாட்டத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி கோயிலு கிரிவலங்கிறது, கோயிலுக்கு போய் கிரிவலம் போறது அந்த பன்னெண்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா காலபுருஷன்றது பன்னெண்டாம் வீடு. அப்ப நீங்க அடிக்கடி என்ன பண்றீங்கன்னா கோயிலுக்கு கிரிவலம் வாங்க, நிச்சயம் அந்த ராசி பலம் பெறும். ஏன்னா குருனா கோயிலே, பன்னெண்டாம் என்னங்கிறது நடப்பயணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க கோயில் அடிக்கடி கோயிலை சுற்றி நீங்க கிரிவலம் வருகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த ராசிநாதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே நமக்கு ராசிநாதன் நன்றாக இருந்தால் நம்மளோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்க ராசிநாதனை பலப்படுத்துங்க. அப்போ ராசிநாதன் பலப்படுத்தும் பொழுது நிச்சயம் நமக்கு வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்கு வருமானத்தை கிடைக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டை குறிக்கக்கூடியது. காலபுருஷன் தத்துவப்படி முதல் வீட்டை குறிக்கக்கூடியது. அப்போ செவ்வாய் தான் நம்மளுடைய சகோதர காரகன். நம்ம அதே வந்து நெருப்பில் வேலை செய்யக்கூடிய செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியது. நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை குறிக்கக்கூடியது செவ்வாய் பகவான். நம்ம உடம்பில் வந்து பல்லை குறிக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அப்போ நம்ம இந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். நெருப்பில் வேலை செய்கிறவங்க, டிரைவர்ஸுங்க, வாட்ச்மேனுங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமையல்கள் செய்கிறாங்களா அவங்களும் செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியதான். அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்கின்ற பொழுது நிச்சயம் செவ்வாய் பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். முருகர் வழிபாடு அடிக்கடி செவ்வாய்க்கிழமை செய்வது நிச்சயம் கூடுதலான பலன் நடக்கும். அந்த செவ்வாய் வந்து நம்ம ராசி கட்டத்துல ஆண் ராசி கட்டத்துல இருக்கா பெண் ராசி கட்டத்துல இருக்கான்னு பார்க்க வேண்டும். அப்போ ஆண் ராசி கட்டத்துல இருந்ததுன்னா நம்ம முருகர் வழிபாடும், பெண் ராசி கட்டத்துல இருக்க துர்க்கை வழிபாடும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் செவ்வாய் பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். செவ்வாய் அனுகிரகம் கிடைக்கும் பொழுது நிச்சயம் நமக்கு செய்கின்ற தொழில நல்ல வருமானம் வரும். அதே மாதிரி துவரம் பருப்பு, செவ்வாய்க்கிழமை கண்டா துவரம் பருப்பை தானம் செய்வது, செவ்வாழை பழத்தை தானம் செய்வது, இவ்வாறு செய்கின்ற பொழுது செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா அதே உங்க ராசியின் அதிபதி தனுசு தான் குறிக்கும். தனுசில் இருக்கக்கூடிய குரு பகவான். அப்போ அந்த தனுசில் இருக்கக்கூடிய குரு பகவானை இங்கே இயக்குகின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில வளர்ச்சி கிடைக்கும். அப்போ உங்க ராசிநாதன் அதிபதியும் பத்தாம் இடத்த தொழிலதிபதியும் ஒரே கிரகம்தான். அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அடிக்கடி கோயிலுக்கு போறது, அப்பா ஒன்பதாம் பாவம் காலபுருஷன் தத்துவப்படி ஒன்பதாம் பாகமா வருதுங்க. அப்போ ஒன்பதாம் இடம் வரது தகப்பனாரை குறிக்கக்கூடியது. அப்போ அப்பாவை வந்து உதவி செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த தனுசு ராசி பலம் பெறும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு இருக்கு, குரு பகவான் தான் அதிபதி இல்லைங்களா? அப்போ அந்த குரு பகவானுடைய காயத்ரி மந்திர தினமும் கேட்பது, சுண்டல் நிறைய தானம் செய்வது, இது மாதிரி செய்கின்ற பொழுது நிச்சயம் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருனா குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ குழந்தைகளுக்கு நிறைய நோட்டு புத்தகம் இந்த மாதிரி வாங்கி தானமாக கொடுக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் நல்லா வருமானம் கிடைக்கும், தொழில நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மீன ராசிக்கு லாபத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அப்போ சனி பகவான் நீங்க இயக்குகின்ற பொழுது நிச்சயம் நீங்களுக்கு வருமானம் உயரும். காலபுருஷன் தத்துவப்படி அது பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணு கேட்டீங்கன்னா இறந்தவர் வீட்டுக்கு நிறைய உதவி செய்யணும். அங்கே போய் நம்ம வேலை செய்வது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவருடைய பாடி அடக்கம் செய்யும் பொழுது உதவி செய்வது, இந்த மாதிரி செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அப்பதான் நீங்க எந்த தொழில் செய்யறீங்களோ அந்த தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பதினொன்றாம் இடங்கிறது வந்து அபிலாசை, நம்மளுடைய கடன் வந்து கட்டுறது பாவத்தையும் அந்த பதினொன்றாம் பாவம் தான். அப்போ நம்ம இதெல்லாம் அந்த பதினொன்றாம் பாவத்தை இயக்குகின்ற பொழுது நிச்சயம் நமக்கு வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய பாவம் பதினொன்றாம் பாவம் தான். அப்ப எவ்வளவு தூரம் அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதியை நம்ம வந்து இயக்குகின்ற பொழுது நிச்சயம் நமக்கு லாபமும் கிடைக்கும், நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேறும்.
அப்போ அந்த பதினொன்றாம் பாவத்தை இயக்குங்க. பதினொன்றாம் வீட்டு அதிபதி சனி பகவான். சனி பகவான் ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது, அடிக்கடி எள்ளு தானம் செய்வது, எள்ளு மிட்டாய் வாங்கி தானம் செய்வது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்வது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெயில் தீபம் போடுவது. அப்போ இந்த மாதிரிலாம் சனிக்கிழமை நாள் பார்த்து பைரவர் வழிபாடு செய்வது, இதெல்லாம் செய்கின்ற பொழுது நிச்சயம் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா லாபமும் கிடைக்கும். அப்போ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன ரீதியாக ரெண்டாம் பாகம் பலமா இருக்கான்னு பாருங்க, பத்தாம் பாகம் பலமா இருக்கான்னு பாருங்க, பதினொன்றாம் பாகம் பலமா இருக்குன்னு பாருங்க. அது தீ திதி சூன்யம் ஆகாது இருக்கா, முடக்கு ஆகாம இருக்கா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகாம இருக்கா, கர்ம நட்சத்திரம் இல்லாம இருக்கா, வக்ரம் இல்லாம இருக்கா, இதெல்லாம் நீங்க பார்த்து அதை கரெக்டா நீங்க அந்த அப்படியே பாதிக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் கரெக்டாக கோயில் பரிகாரம், வாழ்வில் பரிகாரம், தான தர்ம பரிகாரம் இதெல்லாம் செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த கிரகங்கள் பாதிப்பிருந்தால் அந்த தோஷங்கள் விளங்கி உங்களுக்கு நற்பலனை தரும். அப்போ நீங்க செய்கின்ற தொழிலோ வருமானங்களோ லாபங்களோ நிச்சயம் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க, நிச்சயம் இந்த மீனராசியில் பிறந்தவருக்கு தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.